மக்களே, இது குலசேகரப்பேரியோட மடை. இந்த மடையில் பாருங்களேன், தண்ணி எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு. ஒரு நாள் பெய்த மழையிலேயே இந்த கம்மா வந்து ஃபுல்லாகிடுச்சு. இதை மாதிரி 58 கிராமத்துலேயும் டபுள் டபுளாக கம்மா இருக்குது. செண்பகவல்லி அணையை இவங்க கவர்மெண்ட் சீரமைச்சாங்கன்னா, காமராஜர் கைவிடப்பட்டதை இவங்க சீரமைச்சாங்கன்னா, எங்களுக்கு இதை மாதிரி 58 கிராமமும் எப்பயுமே இதே போல் தண்ணி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி இருக்கும். எல்லா கிராமத்துக்கும், சுற்றுப்பட்டு கிராமம் எல்லா கிராமத்துக்கும் தண்ணி ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் கண் பார்வைக்கு தெரிகிற மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நான் இது சும்மா ஒரு வீடியோக்காண்டி பதிவு பண்ணலை. எங்களோட கிராம மக்கள் எல்லாருமே பயன்பெறுவாங்க. எல்லாருமே விவசாயி தான். தென்காசியோட சேர்ந்தது தான் இது. அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இது தென்காசி மாவட்டம், சிவகிரி வட்டம், தெற்கு சத்திரம் கிராமம், வடுகப்பட்டி போஸ்ட்டு. சரிங்களா? இதுக்கு எவ்வளோ எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ, நமக்கு வீடியோ போட்டு பெருசாக ஆகணும்னு எண்ணங்கள்லாம் கிடையாது. எங்களுக்கு இந்த விவசாயத்துக்கு பாத்தியப்பட்ட தண்ணீர் வந்தால் போதும். வேறு எந்த கோரிக்கையும் கிடையாது. கவர்மெண்ட்டோட நம்மளோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியப்படுத்துங்க. 10 கோடி அங்கே நிதி உதவி அனுப்புனாங்க. எங்களுக்கு 10 கோடிலாம் வேண்டாம் சார், ஒரு 5 கோடி இருந்தாலும் போதும். எங்கள் செண்பகவல்லி டேமான சரியாயிடுச்சுன்னா சுற்றுப்பட்ட எல்லா கிராமத்துக்கும் தண்ணி செழிப்பாக கிடைக்கும். நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் சார்.